மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் முடிவெடுத்துள்ளனர். திருப்பூர் கிழக்கு மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் முன்னாள் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் பல்லடத்தில் நடைபெற்றது. இதில் மாநில இளைஞரணி செயலாளர் முருகசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மே 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டில் திருப்பூர் கிழக்கு மாவட்டத்தில் இருந்து 20,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பது என முடிவெடுக்கப்பட்டது.
இந்த மாநாடானது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி தமிழக அரசை வலியுறுத்தியும் 10.5 வன்னியர்களுக்கு தனியிட கொடுக்க சொல்லியும் அந்த மாநாட்டிலே மற்றும் பிற தீர்மானங்கள் எல்லாம் மருத்துவர் ஐயா அவர்களாலும் வருங்கால தமிழகம் அண்ணன் சின்னையா anbumani ramadoss அவர்களாலும் தீர்மானம் நடைபெற்றிருக்கிறது. அந்த நோக்கத்திற்காக திருப்பூர் கிழக்கு மாவட்டத்திலிருந்து 20,000 நபர்கள் மாநாட்டிலே கலந்து கொள்வதென தீர்மானிக்கப்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் OP Ponnusamy தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் வன்னியர் சங்க செயலாளர்கள் கார்த்தி, தங்க ஐயாசாமி, பசுமை தாயகம் மாநில செயலாளர் வெங்கடாச்சலம், உழவர் பேரியக்க துணைத் தலைவர் பொன் ரமேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாமல்லபுரம் மாநாட்டில் 2000 ஊர்திகளில் பெருந்திரளாக பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டது.
மக்கள் மத்தியிலே மிக ஒரு எழுச்சியான ஒரு வரவேற்பு இந்த மாநாட்டிற்காக. இதில் வன்னியர் மட்டும் அல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து சமுதாய மத மக்களும் இதில் மாநாட்டில் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடு இதை செய்திருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு இந்த மாநாடை வெற்றி பெறுவதற்காக கலந்து கொள்ளுமாறு அன்புடன் நாங்கள் இந்த நேரத்தில் அனைவரையும் அழைக்கின்றோம்.
இதேபோல் வேலூர் கிழக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் ஜெகன், மாநில துணைத் தலைவர்கள் இளவழகன், NT Shanmugam, மாணவர் சங்க செயலாளர் ஜானகிராமன் உள்ளிட்டோர் பங்கேற்று சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து ஆலோசித்தனர். திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் VM Prakash தலைமையில் ஜனப்பன் சத்திரத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் இளைஞரணி செயலாளர் பொன் கங்காதரன், மாவட்ட தலைவர் ரவி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மாமல்லபுரம் மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.